அதிமுகவில் இணைந்து 4 மாதங்கள் அப்படி முக்கிய பொறுப்புக்கு வந்த maithreyan எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. பாஜகவில் இருந்து விலகி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அதிமுகவில் இணைந்த முன்னாள் எம்பி மைத்ரேயனுக்கு மீண்டும் பொறுப்பு வழங்கி அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதிமுகவில் கழக அமைப்பு செயலாளர் பொறுப்பு அளிக்கப்பட்டிருப்பது அக்கட்சியினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. 1991ஆம் ஆண்டு பாஜகவின் துணைத் தலைவராக இருந்து வந்த maithreyan 1999ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார். இதன் பின் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிடும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் மயிலாப்பூர் தொகுதியில் போட்டியிட்ட அவர் தோல்வியையும் சந்தித்திருந்தார். ஆனாலும் 2002ஆம் ஆண்டு அதிமுக தரப்பில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதன் பின் 3 முறை அதிமுக சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக செயல்பட்டிருக்கிறார். கடைசியாக 2019ஆம் ஆண்டு வரை மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து இதன் பின் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் இடையில் மோதலும் வெடித்தது. அப்போது முதலில் ஓபிஎஸ் பக்கம் இருந்த maithreyan பின்னாடி எடப்பாடி பழனிசாமி பக்கம் தாவினார். தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு திடீரென ஓபிஎஸ்ஐ சந்தித்ததாக மைத்ரேயனை அதிமுகவில் இருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இதைத் தொடர்ந்து எந்த கட்சியிலும் அணியிலும் இணையாமல் அமைதி காத்த maithreyan திடீரென டெல்லி சென்று பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்தாலும் அவருக்கு எந்த பொறுப்பும் அளிக்கப்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. Tamilnadu பாஜக தலைமையிடமும் பெரிதாக இணக்கம் காட்டவில்லை. இந்த நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மீண்டும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து maithreyan மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுகவில் இணைந்து 4 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் முன்னாள் எம்பி மைத்ரேயனுக்கு பொறுப்பு வழங்கி எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கோவையை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வேலுசாமி, தருமபுரியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன் மற்றும் முன்னாள் எம்பி maithreyan மற்றும் முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி ஆகியோர் அமைப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.